அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நீங்கள் கனவில் கண்டதை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில 16/11/2024 தேதி முதல் 22/11/2024 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் இவை நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும், விருச்சகத்தில் புதன் வக்ரம் பெற்றும், தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கும்பராசினியர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன, திருமண தடை நீங்க, புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க, கடன் தொல்லை நீங்க, செல்வ வளம் பெருக என இது மாதிரியான பல ஆன்மீக சம்பந்தமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் பயோல அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கும்பராசி சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சனி என்பதால் அவர் ராசிக்கு உரியவர் என்பதாலும் நன்மைகள் ஏற்படாவிட்டாலும் பெரிய அளவில் தீமையை செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த வாரத்தை நீங்கள் நகர்த்தலாங்க. உங்களுக்கு ஒரே பலம் செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருப்பது தாங்க. அவர் ஏதோ ஒரு விதத்தில் மன துணிச்சலை தந்து செயலாற்ற வைத்து விடுவாருங்க. அதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நம்பிக்கை மற்றும் தைரியத்தோடு மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பது நற்பலன்களை தர இருக்குதுங்க. இதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பணத்தட்டுப்பாட்டால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இனி வரும் காலங்களில் இந்த பண ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் தொழில் வளம் அதிக சிரமம் இல்லாமல் இருக்குங்க. ஆலய வழிபாட்டிற்கு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. தொழில் மாற்றங்கள் நிகழ வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் பழைய தொழிலில் உள்ள பங்குதாரர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. சகோதர ஒரு சகோதர விரோதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். அது மாதிரியான ஒரு சூழல் குடும்பத்தில் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாக இருக்குது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அப்படியே வாங்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்கி அவற்றை கூடிய விரைவில் அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதிகப்படியான கடன் வாங்கிவிட்டு அவதிப்பட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்குங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது மற்றவர்களுக்கான ஜாமீன் கையெழுத்து போடுவது இது மாதிரியான விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பதே நல்லது. கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வரும் புதன் தொழில் வளம் பெருக வழிவகுத்து கொடுப்பாருங்க. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுங்க. பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பங்கு பிரித்துக் கொள்வதில் இருந்த தடைகள் அகல இருக்குதுங்க. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற ஆசை நிறைவேற இருக்குது. அதே போல பொருளாதார முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி வலுவடையுதுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. காரணம், சனி பகவான் இவ்வளவு நாட்களாக வக்ரத்தில் இருந்தார். தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க ராசிநாதன். இதனால பொருளாதாரத்தில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட இருக்கு என்பதை முன்னர் சொன்னது போலவே தேவையில்லாமல் கடன் வாங்குவதை குறைத்துக் கொள்ளுங்க. முக்கிய பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இது மாதிரியான நேரங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. நீங்கள் எந்த ஒரு முயற்சியையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படுத்த வேண்டாம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் நண்பர்கள் உதவி செய்வதாக சொல்லி கடைசி நேரத்தில் கை விரிப்பாங்க இந்த பண சம்பந்தமான விஷயங்கள்ல. அதனால கவனம் மிக மிக அவசியங்க. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவைங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பா கால்வலி, கைவலி, மூட்டு வலி போன்ற வலிகள் வரலாங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சுப செலவுகளை மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து விடுபட இயலும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. இடம் வாங்கி வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. பெண்வழி பிரச்சனைகள் அகன்று தொழில் வளர்ச்சி கூடுங்க. இருந்தாலும் அதிக கவனத்தோடு ஒவ்வொரு செயலையும் கையாள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. அதனால் கொடுக்கல் வாங்கலில் சில தடுமாற்றங்கள் உருவாகலாம். திடீர் வருமானமும் வரலாங்க. திடீர் விரயங்களும் ஏற்படலாம். அதே போல குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்குங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையாலும் மன மனக்கலக்கம் வரலாங்க. புதியவர்களை நம்பி எதையும் செய்யாதீங்க. போட்டிகளுக்கு மத்தியில் வியாபாரம் செய்ய நேரிடும். அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளை இக்காலத்தில் கை கொடுக்குங்க. அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுடைய சொந்த முயற்சிகளை அல்லது சொந்த கருத்துக்களை மூட்டை கட்டி வைத்துவிட்டு அனுபவஸ்தர்களிடம் இக்கட்டான சூழ்நிலைகளில் அவர்களுடைய ஆலோசனையை பெறுவது மிக மிக நல்லது. அதே போல் கும்பராசனையர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இத்தருணங்கள்ல பிற்பாதியில் நல்ல தகவல் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே முன்னேற்றம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குது. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை உண்டுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் கவனம் தேவைங்க. பெண்மணிகளுக்கு எதிர்காலம் பற்றிய பயம் அகலுங்க. ஆரோக்கியம் சீராகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பொதுவாகவே கும்பராசனியர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ராசிநாதன் என்றாலும் அவருக்குரிய சில தீய பழக்கங்களை நம்முடைய அஜாக்கிரதையினால் தவிர செய்வாருங்க. அதனால் குடும்பத்தில் ராகு இருப்பதால், அதாவது குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கணவன் மனைவி கருத்து வேற்றுமையை தவிர்க்க சுமூகமாக இருக்கும்படியான முயற்சியை மேற்கொள்வது நல்லது. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்கும்.